அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நான் உங்களுடன் பேச உள்ள விடயம் தான் என்னன்னு சொன்னால், நேற்று மற்றும் இன்று சமூக ஊடகங்களிலும் கொழும்பு மாநகரிலும் பேசுபொருளாக சமூக வலைத்தள பேசுபொருளாக விஷயம்தான் மாணவி தரம் 10 பயின்ற மாணவி அம்ஷியினுடைய தற்கொலை தொடர்பாகவும், அதனைத் தொடர்ந்து இலங்கையின் அமைச்சரவையில் இருக்கின்ற பெண் அமைச்சரான சரோஜா போல்ராஜ் அவர்கள் வெளியிட்ட கருத்து தொடர்பாகத்தான் இன்று நான் பேச இருக்கின்றேன். அதாவது இந்த சரோஜா போல்ராஜ் என்ப அமைச்சர், அதாவது சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர், இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் கூட நாங்கள் மகளிர் பெண்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கின்றோம் என்று கூறி தருகின்ற இந்த அமைச்சர் நேற்று ஒரு சிறுமி, அதாவது மாணவியினுடைய மரணம் தொடர்பாக அதி உயர் சபையான பாராளுமன்றத்தினை பிழையாக வழிநடத்தியது இங்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதாவது இந்த அமைச்சர் ஏற்கனவே பல சர்ச்சைக்குள்ளான அமைச்சர். தெரிந்தபடியே தான் முஸ்லீம் திருத்த சட்டம் MMDA, Muslim marriage divorce ஆக்ட்ங்கிற சட்டத்தில் மாற்றம் கொண்டருவேன், ஆட்சிக்கு வந்தால் மாற்றம் கொண்டருவேன் என்று முஸ்லீம் சமூகத்தினுடைய வெறுப்பினை சம்பாதித்தார். இந்த இவருடைய ஒரு சில உரைகள் காரணமாக முஸ்லீம் சமூகம் கூட தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதற்கு கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பல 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 தடவைகள் யோசித்தவை, அது தொடர்பாக பல பிரச்சாரங்கள் சமூக ஊடகங்கள் வெளியானதை நீங்கள் அவர் அறிந்தபடியும். அப்படி பெண்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கின்றேன் என்று கூறுகின்ற அமைச்சர் நேற்று ஒரு அந்த மாணவியின் தற்கொலை தொடர்பாக பிழையாக அதிபர் சபையினை வழிநடத்தி மிகவும் கவலை அளிக்கின்றது. இது ஒரு முதல் தடவை அல்ல. இதற்கு முன்னரும் கூட ஒரு பிரபலமான இணையதளம் ஒன்று அவர் தொடர்பாக ஒரு பிழையான செய்தியை போட்டதாகவும் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க இருக்கிறதாகவும் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். ஆனால் இன்று வரை குறித்த இணையதளத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இப்படி தொடர்ச்சியாக இந்த அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அவர்கள் இந்த உயர் சபையினை பிழையாக வழிநடத்துகிறார். இது கண்டிக்கத்தக்க விடயம். ஏன்னா பாராளுமன்றம் என்பது ஒரு சாதாரண இடம் அல்ல, அது ஒரு உயர் சபை. அதாவது நேற்று அதாவது என்னவென்று சொன்னால், அதாவது இந்த பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் உள்ள ஒரு பிரபலமான பெண்கள் பாடசாலையில் இருக்கின்ற ஒரு மாணவி ஒருவர் அப்பாடசாலையினுடைய ஒரு ஆசிரியரினால் அவர் ஒரு கணித பாடம் படிப்பிக்கின்ற ஆங்கில மொழி மூலம் கணித பாடம் படிக்கிற ஒரு ஆசிரியரினால் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். அந்த துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டால் உடனடியாக அந்த பாடசாலை அந்த ஆசிரியரை இடமாற்றம் செய்ய வேண்டுமே ஒழிய, அல்லது ஆசிரியருக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமே ஒழிய, அப்படி நடக்காமல் மாறாக குறித்த மாணவி அந்த பாடசாலையிலிருந்து வேறொரு பாடசாலைக்கு, குறிப்பாக கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உள்ள பாடசாலையில் மாற்றப்பட்டார். அச்சமயத்தில் கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உள்ள ஒரு தனியார் கல்வி நிலையத்துக்கு சென்ற சமயத்தில் அந்த தனியார் கல்வி ராஜேஸ்வரி என்கின்ற தனியார் கல்வி நிலையத்தின் நிறுவனர் அவர் ஒரு தேசிய மக்கள் சக்தியினுடைய வடகொழும்பு அமைப்பாளர் என்று கூறப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒருவரால் ஏனைய மாணவர்களுக்கு மத்தியில் அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த அவமானத்தினை அடுத்துத்தான் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக தற்போது ஊடகங்கள் வாயிலாகவும் தற்போது அவருடைய சாட்சியம் வழங்கிய சாட்சியங்களால் தெரிவிக்கப்படுகிறது. இப்படி இந்த பாலியல், அதாவது கடந்த டிசம்பர் மாதம் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்டு இந்த மே மாதம் தற்கொலை செய்யப்படும் வரையான காலப்பகுதிக்குள் குறித்த மாணவி டிசோர்டரா மென்டல் மன உளைச்சலுக்கு உள்ளாகியதாக சில மருத்துவர்கள் சந்தித்து ஆலோசனை பெற்று வந்திருக்கிறார். இவ்வாறான நிலையில் இவர் மன உளைச்சலுக்கு உள்ளாகியால் தான் தற்கொலை செய்து கொண்டார் என்று அதிஉயர் சபையான பாராளுமன்றத்தினை சரோஜா போல்ராஜ் என்று பிள்ளையாக வழிநடத்த மிகவும் கவலை அளிக்கின்றது. இந்த உரையினை அடுத்து தற்போது சமூக ஊடகங்களில் சரோஜா போல்ராஜுக்கு எதிராக பல விமர்சனங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. சரோஜா போல்ராஜ் அவர்கள் கூறின ஒரு பிழையான விடயம். அதுபோன்று அவர் கூறுகின்றார், சமூக ஊடகங்களினூடாக இந்த விடயத்துக்கு நீதி கிடைக்க முடியாது என்று கூறுகிறார். இதுவரை காலமும் இந்த NPP அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் போராட்டங்களை எதன் மூலம் முன்னெடுத்தது? அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முதல் அவர்கள் செய்ததை மறந்துவிட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக ஊடகங்களிலோ அல்லது ஊடகங்களிலோ விமர்சிப்பதை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் இந்த அமைச்சர் சரோஜா போல்ராஜுக்கும் தாங்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் ஒன்று. ஏன் இவர்களுக்கு அவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தவர்களை சமூக ஊடகங்களை விமர்சிப்பதை ஏன் தாங்கிக் கொள்ள முடியாது என்பது மிகவும் கவலை அளிக்கின்ற விடயம். இன்று சமூக ஊடகங்கள் மிகவும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு செலுத்துகின்றது. இது மக்கள் மத்தியில் பிரபல்யம் பெற்றிருக்கின்றது. பல மக்கள் நீதி தேடுகிறார்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக. ஆனால் சரோஜா போல்ராஜ் கூறுகின்றார், சமூக ஊடகங்கள் வாயிலாக நீதியை பெற முடியாது என்று கூறுகிறார். அது மாத்திரமல்லாமல் ஒரு சம்பவம், அதாவது இன்று பேசு பொருளாக மாறியிருக்கின்றது, பலர் இதுக்காக குரல் கொடுக்கின்றார். இப்படியான நிலை சம்பவம் இடம்பெற்றால் அது ஒரு சம்பவம் சர்ச்சைக்குரிய சம்பவமானால் அது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டியது உரிய அரசின் பொறுப்பாகும். அதை விடுத்துவிட்டு குறித்த மாணவி, தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் தந்தை பெற்றோர் வந்து என்னிடம் முறைப்பாடு செய்யவில்லை, அவர்கள் முறைப்பாடு செய்ய வேண்டும், முறைப்பாடு செய்து தான் விசாரணை செய்வேன் என்று அடம் பிடிப்பது ஒரு அமைச்சருக்கு அழகல்ல. ஏனென்றால் இவர் பாராளுமன்றத்துக்கு முதல் தடவை, அமைச்சரவைக்கு முதல் தடவை, விஷயங்கள் தெரியாதவர். இப்படி தெரியாத ஒரு சரோஜா போல்ராஜ் தான் என்ன செய்கிறார் என்று சொன்னால், முஸ்லிம் சமூகத்தில் யாருமே யார் வந்து அவரிடம் கோரினார் என்று தெரியாது. MMDA சட்டத்தில் திருத்தம் கொண்டாடணும், MMDA கொண்டாடணும். MMDA முஸ்லிம் திருமண விவாகரத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது முஸ்லிம் சமூகம் கலந்துரையாடி அதனை மேற்கொள்ளும். அதற்கான ஏற்கனவே அமைச்சர் அலிசாப்ரி, முன்னாள் அமைச்சர் அலிசாப்ரி கூறியது போன்று எல்லா விடயங்களும் பைப்லைன் செய்யப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அதனை பாராளுமன்றம் சமர்ப்பிக்க வேண்டாம், அதை நீங்கள் இழுத்தடித்து செய்து கொண்டிருக்கிறீர்கள் சில தனிப்பட்ட நபர்களின் விருப்பங்களுக்காக. அப்படி நீங்கள் வெளியில் ஒன்று பேசி உள்ள ஒன்று பேசிக்கொண்டு இந்த சட்டங்களை மாற்றாமல் வைத்துக் கொண்டிருக்கிற நீங்கள் தான் இப்படி ஒரு, அதாவது முஸ்லிம் பெண்களுக்கு ஒரு விதமாகவும் தமிழ் இந்த சிறுமிக்கு ஒரு விதமாகவும் இந்த சரோஜா போல்ராஜ் பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக நேற்று பாராளுமன்றத்தில் மனோ கணேசன் அவர்கள் மிகவும் காரசாரமாக கதைத்தார்கள். அது மாத்திரமல்ல, நாமல் ராஜபக்ச அவர்கள் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மாணவி இந்த தற்கொலை தொடர்பாக விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்ல, இந்த JMO அறிக்கை என்று எங்களுடைய அமைச்சர் சரோஜா போல்ராஜ் கூறினார். அவர் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகின்றார், ஏன் இந்த தற்கொலை சம்பவத்தை, அதாவது இந்த மென்டல் டிஸார்டர், அதாவது உளரீதியாக பாதிக்கப்பட்டதுக்கும் ஏன் ஜேஎம்ஓ மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் கேள்வி எழுப்புகின்றார். உண்மையிலேயே நேற்று பாராளுமன்றத்தில் எங்களுடைய அமைச்சர் சரோஜா போல்ராஜ் பேசியது சம்பந்தம் இல்லாத, அதாவது நான் நினைக்கின்ற என்னவென்று சொன்னால், இந்த ராஜேஸ்வரி கல்வி நிலையத்தின் உரிமையாளர் தேசிய மக்கள் சக்தியின் வடகொழும்பு அமைப்பாளராக இருக்கிறார், அவரை காப்பாற்றுவதற்காக வேண்டித்தான் இப்படியான விடயங்களை அவர் செய்திருக்கின்றார். அமைச்சர் சரோஜா போல்ராஜ் நேற்று பாராளுமன்றத்தில் என்பது மக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக ஆளும் கட்சி அல்லது ஜனாதிபதி உடனடியாக ஒரு தீவிர விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நேற்று இந்த பம்பலப்பிட்டியில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் நடைபவனியாக ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்தில் தொடர்பான மகஜர்கள் கையளிக்கப்பட்டது. ஸோ இப்படி ஜனாதிபதியிடம் உத்தியோகபூர்வ மகஜர் கையளிக்கப்பட்டுள்ளமையால் ஜனாதிபதிகள் தொடர்பாக விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டும். குறித்த பாடசாலை அதிபர், பாடசாலை ஆசிரியர் எப்பவோ இடமாற்றப்பட்டிருக்க வேண்டும். அதாவது சம்பவம் இடம்பெற்று டிசம்பர் மாதம், அப்போது காலப்பகுதியில் இவர் இடமாற்றம் செய்யப்படாமல் நேற்று உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் பிற்பாடு புத்தளத்தில் உள்ள ஒரு பாடசாலை இடமாற்றப்பட்டிருக்கிறார். இது அந்த மக்களையும் அங்குள்ள மாணவர்களையும் சிக்கல் ஏற்படுத்துகின்ற விடயம். குறிப்பாக இப்படி பாலியல் துஷ்பிரயோகம் கொண்ட ஆசிரியர்கள் உடனடியாக பதவி நீக்கப்பட வேண்டும். அவர்கள் இடமாற்றம் செய்து எந்த பிரயோசனமும் இல்லை. இது போன்றுதான் நான் ஏனென்றால் அது மாத்திரமல்ல, இந்த அதிபர்கள் இந்த ஆசிரியர்களை பாதுகாக்கப்படுகின்ற வருகிறார்கள். அண்மையில் இது போன்ற சம்பவம், அதாவது பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் ஒன்றுதான் இந்த ஒரு பிரதேச பாடசாலை இடம்பெற்றது. அப்பாடசாலையில் கற்பித்த ஒரு ஆசிரியர், அவர் மிகவும் பிரபலமான ஆசிரியர், அந்த பிரதேசத்தில் இப்படியான பாலியல் துஷ்பிரயோகம் ஈடுபடுவதால் மிகவும் பிரபல்யம் பெற்றவர். அவரை காப்பாற்றுவதற்காக குறித்த பாடசாலையின் அதிபர் முயற்சி மேற்கொண்டு கடைசியாக அவர் நீதிமன்ற படி ஏறியதும் யாவர் அறிந்த உண்மை. அது போன்று அந்த ஆசிரியர்கள் செய்கின்ற இந்த பிழையான தவறுகளை அதிபர்களும் பாதுகாக்கின்றனர். இது பிழையான முறைமை. சோ இந்த விடயத்தை, அதாவது இந்த மாணவி தற்கொலை செய்கிற மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும். இன்று கொழும்பு மாத்திரமல்ல, நாடளாவிய என்று பேசுபொருளாக மாறி இருக்கின்ற விடயம் தான் இது. இந்த மாணவிக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டியது அனைவருடையதும் பொறுப்பு. அதாவது உரிய அரசியல், குறிப்பாக அது அமைச்சர் சரோஜா போல்ராஜ் உள்ள திணைக்களம் இருந்தாலும் சரிதான், போலீஸ் திணைக்களமாக இருந்தாலும் சரிதான், ஜனாதிபதி எல்லோருமாக இணைந்து இந்த விடயத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டியது, நீதி வழங்க வேண்டியது. இது போன்று தற்கொலை செய்ய பல மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியா தற்கொலைகளை நாம் நிறுத்த வேண்டும். அதாவது சமூக ஊடகங்கள் வாயிலாக நீதியை தேட முடியாது என்று கூறுகின்ற இந்த அமைச்சர் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி தான் ஆட்சிக்கு வந்ததை மறந்து விட்டார் என்று. இது மிகவும் கவலை அளிக்கின்ற விடயம். ஏன் இப்படி ஒரு பொறுப்பு வாய்ந்த பதவியில் உள்ள அமைச்சர் இப்படி பேசுவதற்கான காரணம் என்ன என்றுதான் தெரியுதில்லை. அதாவது முஸ்லிம் பெண்களினுடைய திருமண விவாகரத்து சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று குரல் கொடுக்கின்றார். அதே போன்று உயிரிழந்த சிறுமி தனது அமைச்சின் கீழ் வருகின்ற திணைக்களத்தினூடாக விசாரணை செய்வதற்காக வேண்டி அது மிகவும் பின்வாங்குகின்றார். ஏன்? இது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஏன் காரணம் என்றால் அவருடைய ஒரு பாரிய கேள்வி ஏற்படுத்துகின்றது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய கட்சியினுடைய அமைப்பாளரை பாதுகாப்பதற்காகவா இப்படி பாராளுமன்றத்தில் பேசினார் என்றால் இந்த நேற்று அவர் பேசிய பேச்சு மிகவும் கவலை அளிக்கின்றது, மிகவும் கவலை அளிக்கின்றது. இதன் பிற்பாடு சமூக ஊடகங்களில் பல விமர்சனங்களை அவதானிக்க முடிந்தார். இந்த சரோஜா போல்ராஜ், சரோஜா போல்ராஜ் இது புது விடயம் அல்ல, தொடர்ச்சியாக பேசி வருகிறார். இப்படி சர்ச்சையான விடயங்களை பேசி சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டாம். நீங்கள் சர்ச்சையை ஏற்படுத்துவதன் மூலம் நீங்கள் பிரபல்யம் அடைய முடியும். ஆனால் ஏனையவர்களின் உணர்வுகளை மதியுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு சிறுமி இப்படி தற்கொலை செய்து கொண்டால் உங்களால் தாங்க முடியுமா? இப்படி பேசுவீர்களா என்பதை கொஞ்சம் அல்ல, உங்களுடைய அரசாங்கத்தில் உள்ள ஒரு உறுப்பினருடைய குடும்பத்தில் இப்படி நடந்தால், ஒரு சிறுமி தற்கொலை செய்தால் நீங்கள் இப்படி பேசுவீர்களா? இல்லையே. அப்படி இருக்கின்ற நிலை எப்படி உங்களால் இப்படி இந்த சிறுமி தொடர்பாக பிழையாக அதி உயர் சபையான பாராளுமன்றத்தை வழி நடத்த முடியும்? ஏன் இப்படி வழி நடத்துகிறீர்கள்? உண்மையிலேயே நீங்கள் ஃபைல் தயாரிக்கிறோம், ஃபைல் தயாரிக்கிறோம், ஃபைல் தயாரிக்கிறோம், ஃபைல் தயாரித்தால் அது தெளிவான விடயங்கள் இருக்கும். நீங்கள் பாராளுமன்றத்தில் முழு அறிக்கை சமர்ப்பிக்கணும். அதாவது கடந்த டிசம்பர் மாதம் இடம்பெற்ற சம்பவம் வந்து நேற்று வரை நடந்த முழு சம்பவத்தை நீங்கள் கூறிக்கணும். அதை விடுத்து விட்டு சில சில பாகங்கள், சில சில துண்டுகளை எடுத்துக்கொண்டு சமூக ஊடகங்கள் நீதி தேட முடியாது. அதுபோன்று நீங்கள் பெற்றோர் வர வேண்டும் என்று இப்படி கூறுகின்ற இது ஒரு முக்கிய ஒரு நாட்டில் இன்று பேசுபொருளாக மாறுகின்ற விடயம். இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை உங்களுடைய பொறுப்பு. இதுக்கு முறைப்பாடு செய்ய வேண்டும் என்று முறைப்பாடு செய்யப்படும் வரை பொறுத்திருக்க முடியாது. அது மாத்திரமல்லாமல் சமூக ஊடகங்கள் வாயிலாக நீதி தேட முடியாது என்று குறிப்பிடுவதை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். எதிர்காலத்தில் இந்த அமைச்சர் சரோஜா போல்ராஜ் இவ்வாறான விடயங்களை கூறுவதை நிவர்த்திக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.